Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வறுவல் இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் டிஃபன் பாக்ஸுக்கு நம்ம எப்படி கொடுத்து விடலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். புதுசாக சமைக்க பழகுறீங்க, இல்லை இப்போ வந்து தான் இப்போ தான் எனக்கு வந்து இந்த மாதிரி வறுவல் பொரியல்லாம் செய்கிறேன் அப்படின்னா இந்த இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி வறுவல் பொரியல்லாம் சிம்பிளாக இருக்கிறதெல்லாம் உங்கள் சேனலில் போடுங்க, நான் பார்த்து கற்றுக்கிறேன் அப்படின்னு. அவங்களுக்காகவும் என்னை ஃபாலோ பண்ணுற நிறைய பேருக்காகவும் இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபியை நான் கொஞ்சம் நாளாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து ஒரு கால் கிலோவுக்கு மேலே ஒரு நானூறு கிராம் அளவுக்கு நான் உருளைக்கிழங்கை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுறப்ப குழந்தைங்க இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து சின்ன சின்னதாக இருக்கிறத தான் விரும்பி சாப்பிடுவாங்க. பெருசு பெருசாக வெட்டாதீங்க. எந்த ஒரு காய்கறியுமே குட்டி குட்டியாக இருந்தால் குழந்தைங்களுக்கு பிடிக்கும். இப்போ கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணியெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. ஒரு ரெண்டு டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா அலசி எடுத்துகிட்டு தான் வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் முழு சீரகம், சோம்பு வந்து பொடிச்சிட்டு சேரணும், சீரகம் வந்து முழுசாக சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், டேபிள் சால்ட்டு ஒரு அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். உங்கள் குழந்தைங்க காரம் கம்மியாக சேர்ப்புறதுன்னா நீங்கள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு ஒரு ஒரு டீஸ்பூனுக்கும் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த உருளைக்கிழங்குல தண்ணியே இல்லாமல் பார்த்துக்கோங்க. தண்ணியே விடக்கூடாது. தண்ணி விட்டுச்சுன்னா கொல கொலன்னு ஆகிடும். அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி ஜென்டிலாக கிளறி கொடுத்துட்டு நம்ம அடுப்பில் எண்ணெயை ஊற்றிட்டே தான் இதை கிளறணும். அப்போ தான் வந்து தண்ணி விடாது. தண்ணி விட்டுச்சுன்னா உருளைக்கிழங்கு வந்து கொல கொழப்பாயிடும். கொல கொழப்பாக இருந்துச்சுன்னா அது வந்து நம்ம வந்து இந்த வேக வச்ச உருளைக்கிழங்கு மாதிரி ஆகிடும். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு உடனே அடுப்பில் எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் சூடானதுக்கப்புறம் ஒரு நூறு எம்எலுக்கும் கம்மியாக ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதே அதிகம்தான். இந்த இவ்வளவு கூட எண்ணெய் தேவைப்படாது. இந்த உருளைக்கிழங்கு வறுவல் உருளைக்கிழங்கு வறுவல்னாலே நிறைய எண்ணெய் ஊற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது. இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியே நீங்கள் சூப்பராக உருளைக்கிழங்கு வறுவல் செய்யலாம். இப்போ எல்லாத்தையும் அந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் அதில் சேர்த்துட்டேன் நான். கடாயில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதில் சேர்த்துட்டு இப்படி பரவுன மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப போட்டு கிளற வேண்டாம். ஃபஸ்ட்டு அந்த நல்லா அந்த சூடு ஏறி கீழே வந்து கொஞ்சம் நமக்கு வந்து அந்த சட்டியில் ஒட்டாமல் கிளறும் போ கிளற பக்குவம் வரும். அப்போ தான் எந்த ஒரு பொ வறுவல் பொரியல் எல்லாமே வந்து பொரியல் கூட நம்ம செஞ்சிடலாம். வறுவல் ஐட்டம்லாம் வந்து போட்ட உடனே நம்ம போட்டு கிண்டணும்னா அது கொல கொழப்பாயிடும். தண்ணி விடாமல் இருக்கணும். இதில் தண்ணியே சேர்க்காம எப்படி வேகும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக வெந்துடும். நம்ம சின்ன சின்னதாக தான் வெட்டியிருக்கோம். இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பல் தோலோடு தான் சேர்த்துருக்கேன். உங்கள் குழந்தைங்க தோலெல்லாம் விரும்பாது அப்படின்னா நீங்கள் தோ பேஸ்ட்டாக கூட போட்டுக்கலாம். நான் வந்து பழக்கம் பண்ணிட்டேன் இந்த மாதிரி நம்ம வந்து இது போடுறதுக்கு. அதனால் வந்து தோலோடு தான் நான் சேர்த்துருக்கேன். இது நல்லா வாசமாக இருக்கும். இந்த ஃப்ளேவர் பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பெரும்பாலும் உருளைக்கிழங்கு வறுவலெல்லாம் நீங்கள் பூண்டு சேர்க்குறது ரொம்ப நல்லது. நல்லா வாசமாக இருக்கும். நல்லா கலந்து கொடுத்துட்டு அப்படியே விட்டுருங்க. மறுதிருப்பி கொஞ்சம் லேட்டாக மறுதிருப்பியும் கிளறி கொடுங்க. இந்த மாதிரி கிளறி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உதிர் உதிராக வரும். அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் இது செய்யணும். அப்போ தான் அந்த உருளைக்கிழங்கு வறுவல் டேஸ்ட்டாக இருக்கும். இது என்ன உருளைக்கிழங்கு வறுவல் எல்லோரும் செய்கிற மாதிரி தான் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்கள் எல்லோரும் செய்கிற மாதிரி தான் நானும் செய்கிறேன். இருந்தாலும் நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் வந்து எடுத்து ஒரு ஸ்பூன் சாப்பிட்டோம்னாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்கணும். அந்த வந்து கொழ கொழப்பு தன்மை இல்லாமல் கரெக்டாக உப்பு காரம் இருந்தால் தான் உருளைக்கிழங்கு வறுவல் குழந்தைங்களுக்கு பிடிக்கும். அதை தான் நான் இன்றைக்கி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போ இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா கலந்து கொடுத்தோன்னா பாருங்கள், சட்டியில் ஒட்டாமல் நம்ம அந்த ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு போட்டோமா அது நல்லா கிறிஸ்பி ஆகிடும். அந்த மசாலாலெல்லாம் ஒட்டிட்டு நல்லா கிறிஸ்பி ஆகிடும். யோசிச்சு பாருங்கள், அது தயிர் சாதத்துக்கு கொஞ்சமாக வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா எப்படி இருக்கும்? தயிர் சாதம் வாங்கிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு சா நம்மளை குழந்தைங்க என்ன நம்மளே சாப்பிட்லாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்துடும். நீங்கள் எடுத்து ஒன்று சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும், நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கும். அதே சமயம் கொல கொலன்னு ஆகாது. இப்போ சட்டியில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிற வேண்டியது தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த உருளைக்கிழங்கு வறுவல். நீங்கள் சாதத்துக்கு வெரைட்டி ரைஸ் எது செஞ்சாலும் நம்ம ஸ்கூலுக்கு காலையில் கடை க சாப்பாடு கட்டணுன்னாலே உருளைக்கிழங்கு தான் ஃபஸ்ட்டு எடுப்போம். அந்த உருளைக்கிழங்கை எப்படி டேஸ்ட்டாக சிம்பிளாக கடகடன்னு செஞ்சு முடிக்கலாங்கிறது தான் இன்றைக்கி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப ஈஸியான இந்த உருளைக்கிழங்கு வறுவலை பர்ஃபெக்டாக இதேமாதிரி செஞ்சிங்கன்னா சின்னவங்க என்ன பெரியவங்க என்ன எல்லோரும் சாப்பிடுவாங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி அடிக்கடி செய் அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டில் கேட்பாங்க. காய்கறிகளை எப்படி டேஸ்ட்டாக சமைக்கிறதுன்னு நம்ம கற்றுக்கிட்டோனாலே இது பெரிய கலை தான். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு உருளைக்கிழங்கு வறுவல். எடுத்துடலாம். அவ்வளோதான். இதுக்கு வேணும்னா நீங்கள் சில பேர் வந்து கொஞ்சமாக ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு நெய் விடுவாங்க. நான் விடலை. இந்த காரத்தோட தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எதுவாக இருந்தாலும் இந்த உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் ஸ்கூலில் சாப்பிட்டு வருவாங்க. ஸ்கூலுக்கு இது ஒரு தனியாக ஒரு பாக்ஸில் இந்த நம்ம டிஃபன் பாக்ஸில் கொடுத்து விடுறப்ப இதை தொட்டுட்டு தயிர் சாதம் எந்த சாதம் வேணாலும் விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடுங்க, கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலில் கொஞ்ச நாளாக என்னால் வந்து ரிப்ளை பண்ண முடியலை. எனக்கு வந்து வீட்டில் என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை. அதனால் நான் வந்து பிஸியாக இருக்கிறதுனால நிறைய பேர் வீடியோஸ் எல்லாம் நான் பேலன்ஸ் வச்சுருந்து வச்சுருந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தான் பார்க்க முடியுது. அதுக்கெல்லாம் சாரி. திரும்பி கண்டிப்பாக பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.